vadamadurai பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மதியம் வரை பதிவு செய்யும் அலுவலர் யாரும் பணிக்கு வராததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வடமதுரையில் திண்டுக்கல் செல்லும் சாலையில் சார்பதிவாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் திருமணம், பிறப்பு, பத்திரப்பதிவு உள்ளிட்ட பதிவுகளுக்கு தினமும் வந்து செல்கின்றனர். வடமதுரை பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு கடந்த 14 ஆண்டுகளாக நிரந்தரமாக சார்பதிவாளர் இல்லாமல் வெவ்வேறு ஊர்களில் பணிபுரியும் இளநிலை உதவியாளர் பதவி அளவிலானவர்களே மாற்றுப் பணியாக இங்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இதனால் முக்கியமான பதிவு பணிகள் கிடப்பில் விடப்படுவதால் பொதுமக்கள் மாதக்கணக்கில் அலையும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்நிலையில் இன்று காலை ஏராளமான மக்கள் பத்திரப்பதிவிற்காக அலுவலகத்திற்கு வந்தனர். ஆனால் பதிவு செய்வதற்கான அதிகாரம் பெற்ற அலுவலர் யாரும் அலுவலகத்தில் இல்லை. இதனால் அதிருப்தி அடைந்த பொதுமக்கள் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு ஊழியர்களுடன் வாக்குவாதம் செய்தனர். இதனையடுத்து விடுமுறையில் சென்றிருந்த ஒரு இளநிலை உதவியாளரை பணிக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டார். இதையடுத்து அவர் மதியம் 1 மணிக்கு அலுவலகம் வந்த பின்னர் பணிகள் துவங்கின. இது குறித்து பொதுமக்கள் கூறிய போது, காலை முதல் பத்திரப்பதிவிற்காக குடும்பத்துடன் காத்திருக்கிறோம். ஆனால் இங்கு சார்பதிவாளர் இல்லை. மதியம் 1 மணிக்கு தான் வேறு ஒரு அதிகாரி மாற்றுப் பணியில் வந்துள்ளார். வடமதுரை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நீண்ட ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனை இருந்து வருகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் இது குறித்து உடனடி நடவடிக்கை எடுத்து நிரந்தர சார்பதிவாளரை நியமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
சார் வணக்கம் சார், என் பேர் அம்மையப்பன். திண்டுக்கல்லேருந்து பதிவுத்துறைக்கு வந்திருக்கோம். காலையிலேருந்து பதிவுத்துறையில் இத்தனை பேர் மக்கள் உட்காந்துருக்காங்க. பசியும் பட்னியாக இருக்காங்க. சப்டி சார் யாரும் இல்லை. வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க, டைம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ தான் 5 நிமிஷமாக வர்றாங்க. வந்தோன்னா சாப்பிட போறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாம் நாங்கள் அங்கேருந்து காத்து கிடந்து இங்கே பசியும் பட்டினியமாக காத்திருக்கோம். இந்த நிலை அவநிலை இப்போ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து இந்த இதில் நடந்துக்கிட்டே இருக்கு.
எவ்வளவு காத்துட்டு இருக்கீங்க?
காலையில 10 மணிக்கு நான் உள்ள வந்துட்டோம். 10 மணிலேருந்து ஒரு இப்போ வந்து 2 மணி ஆகுது. 2 மணி ஆகும் இன்னும் நான் பசியும் பட்டினியாக இருக்கோம். இப்போ நாங்கள் ஏதாவது கிறங்கி ஏதாவது விழுந்து ஒரு ஏதாவது செத்து கித்து போனால் யார் பொறுப்பாகும்? இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும்? இது நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இது நல்ல ஒரு தீர்வு காணி இந்த ஒரு நிரந்தரமான ஒரு சப்டி சார் போடணும் அப்படின்னு தனியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.